அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. புகழ்பெற்ற எழுத்தாளரான சர் ஆர்தர் கோனன் டாயில் உருவாக்கிய ஒரு கற்பனை கதாபாத்திரம்தான் ஷெர்லாக் ஹோம்ஸ். அப்படிப்பட்ட அவர் எழுதிய கதைகள் கேட்பதற்கு சுவாரஸ்யத்தையும் சிந்தனை அறிவை வளர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் கதைகளில் நம்ம சிலவற்றை ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஷெர்லாக் ஹோம்ஸோட நெருங்கிய நண்பர் டாக்டர் வாட்சன். வாட்சனுக்கு அப்போது கல்யாணம் ஆகலை. அதனால் ஹோம்ஸோட அறையிலேயே தங்கியிருந்தார். ஹோம்ஸோட அறை லண்டனோட பேக்கர் தெருவில் தான் இருந்துச்சு. காலையில் எப்போதுமே ஹோம்ஸுக்கு ஒரு வழக்கம் இருக்குது. காலையில் எழுந்த உடனே நடைப்பயிற்சிக்கு போயிடுவார். அப்படி ஒரு நாள் அவர் நடைப்பயிற்சிக்கு போயிருந்த சமயத்தில் வாட்சன் எழுந்து செய்தித்தாள்களை பார்த்துட்ருக்காரு. செய்தித்தாள்களை எல்லாம் பார்த்து முடிச்ச அவருக்கு சலிப்பு ஏற்பட்டுச்சு. சரி, அந்த மேசை மேலே இருக்கிற கடிதங்களை பார்ப்போமேனு எடுத்து பார்த்தா வெவ்வேறு இடங்கள்லேருந்து அந்த கடிதங்கள் ஹோம்ஸுக்கு வந்திருந்துச்சு. அதில் ஒரு கடிதம் அவரை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. ஏன்னா அந்த கடிதம் பெரிய அரச குடும்பத்து கடிதம் மாதிரி இருந்துச்சு. மேலே அரசாங்க முத்திரையும் அதுக்கு கீழே அரசருடைய முதல் எழுத்தும் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அதை ஆச்சரியத்தோடு எடுத்து பார்த்துட்டு இருந்தார் வாட்சன். சரியா ஹோம்ஸ் அந்த சமயத்தில் அறைக்குள்ளே வந்தார். வந்தவர்கிட்ட அந்த கடிதத்தை காமிச்சு வாட்சன் சிரித்தபடியே, உங்களோட தரம் ரொம்பவே உயர்ந்துருச்சு, இந்த மாதிரி பெரிய இடத்து விவகாரங்கள்லாம் உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறாரு. அதை கேட்ட ஹோம்ஸ் வேகமாக அந்த கடிதத்தை வாங்கி படித்து பார்க்கிறாரு. படித்து முடித்தவர் வாட்சனை பார்த்து, என்னோட தரம் உயர்ந்துருச்சு அப்படிங்கிறது கடிதம் யார்கிட்ட இருந்து வந்திருக்குதுங்கிறத பொறுத்து கிடையாது, அது எப்பேற்பட்ட வழக்கு, அதை நான் எப்படி தீர்த்து கொடுக்குறேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. அதுக்கு வாட்சன், அந்த கடிதத்தில் என்னதான் எழுதியிருக்கு அப்படின்னு ஆர்வமாக கேட்குறாரு. அதுக்கு ஹோம்ஸ், இங்கிலாந்தில் இருக்கிற ஜமீன் பரம்பரையை சேர்ந்த லார்ட் சைமன் கிட்ட இருந்து தான் இந்த கடிதம் வந்திருக்கு, இந்த கடிதத்தை படிக்கிறேன் கேளுங்க அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கிறாரு. Mister Sherlock Holmes, Lord Backwater மூலமாக தான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். எந்தவித தயக்கமும் இல்லாமல் உங்ககிட்ட ஆலோசனை கேட்கலான்னு அவர் தான் சொன்னார். அதனால் என்னோட திருமணம் சம்பந்தமாக நடைபெற்ற துயரமான சம்பவத்தை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு அதில் எழுதியிருந்துச்சு. ஸ்காட்லாந்து யார்டை சேர்ந்த மிஸ்டர் லெஸ்ட்ரேட் தான் இந்த பிரச்சனை சம்மந்தமாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கூட உங்ககிட்ட ஆலோசனை கேட்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லையா. உண்மையில் சொல்லப்போனால் அது அவருக்கு உதவியாக தான் இருக்குன்னு நம்புறாரு. நான் இன்னைக்கு மதியானம் 4 மணிக்கு உங்களை வந்து பார்க்குறேன். உங்களுக்கு அந்த சமயத்தில் ஏதாவது வேலை இருந்தால் அதை ஒத்தி வச்சுக்குங்க. இப்படிக்கு உங்கள் நம்பிக்கைக்குரிய லார்ட் சைமன் அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதியிருந்துச்சு. இந்த கடிதத்தை பார்த்ததையுமே ஷெர்லாக் ஹோம்ஸ் ஒன்றை கண்டுபிடிச்சிட்டாரு. அதில் எழுதியிருந்த எழுத்துக்கள் இறகு பேனாவில் தான் எழுதியிருக்காங்க. அது எழுதும்போது லார்ட் சைமன் தன் கைப்பூரா இங்காக்கிக்கிட்டாரு. இது எல்லாமே அவருடைய நுண்ணறிவை வச்சு கண்டுபிடிச்சிட்டாரு.
அதுக்கப்புறம் 4 மணிக்கு வரதா சொல்லியிருக்காரு. இப்போவே மணி 3 ஆயிருச்சு. இன்னும் 1 மணி நேரத்தில் இவர் என்ன காரணத்துக்காக இங்கே வராரு அப்படிங்கிற விவரங்களை நான் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு வாட்சனை பார்த்து ஹோம்ஸ் சொல்கிறாரு. வாட்சன், நான் செய்தித்தாள்களில் என்னென்ன விஷயங்கள் படிச்சனோ அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படிங்கிறாரு. அந்த நேரத்தில் ஹோம்ஸ் வேகமாக போய் தன்னுடைய அலமாரியில் அடுக்கி வச்சிருந்த சிவப்பு நிற பெரிய புத்தகத்தை எடுக்கிறாரு. அதில் லார்ட் சைமனை பற்றி என்ன விவரங்கள் இருக்குதுன்னு பார்க்குறாரு. அப்போ தான் அவர் பார்த்தபோது அதில் பால்மோரல் டியூக்கோட இரண்டாவது மகன் தான் இந்த லார்ட் சைமன் அப்படின்னு போட்டிருந்துச்சு. 1846ஆம் வருஷம் பிறந்திருக்காரு. அதை வச்சு பார்த்தா இப்போ அவருக்கு 41 வயது இருக்கும். அப்போ இப்போதான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னா ரொம்பவே காலதாமதமாகி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சரி சரி, அவரை பற்றிய விவரங்களை வரிசைப்படுத்தி சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு வாட்சன் கிட்ட கேட்க வாட்சன் சொல்ல தொடங்குறாரு. அவரை பற்றி முதல் முதலாக செய்தித்தாளில் இந்த மாதிரி தான் வந்துச்சு. ஒரு முக்கிய திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. வதந்திகள் உண்மையாக இருந்தா கூடிய சீக்கிரமே பால்மாரல் டியூக்கோட இரண்டாவது மகன் லார்ட் சைமனுக்கும் கலிஃபோர்னியா மாவட்டத்தை சேர்ந்த அலோசியஸ் டோரனின் ஒரே மகளான மிஸ் ஹார்ட்டி டோரனுக்கும் திருமணம் நடைபெற உள்ளது அப்படின்னு போட்டிருந்துச்சு. அடுத்தது இன்னொரு செய்தித்தாளில் இன்னும் கொஞ்சம் விரிவாகவே அதை பற்றி போட்டிருந்தாங்க. திருமண சந்தையில் கட்டுப்பாடுகளை நிச்சயமாக கொண்டு வரணும். இப்போ பாருங்க, பிரிட்டனில் இருக்கிற எல்லா பிரபுக்களும் நாடு தாண்டி அமெரிக்காவில் போய் திருமணம் பண்ணுறாங்க. பிரிட்டனோட ஜமீன்தார் வம்சத்தை சேர்ந்த பால்மோரல் டியூக்கோட இரண்டாவது மகனான லார்ட் சைமனுக்கும் கலிஃபோர்னியா மாநில லட்சாதிபதியின் ஒரே அழகு மகளான மிஸ் ஹார்ட்டிக்கும் திருமணம் நடக்க போகுது. அவளோட அழகை வர்ணிச்சவங்க அத்தனை பேர் இருந்தாங்க. அப்படிப்பட்ட பேரழகியை தான் லார்ட் சைமன் திருமணம் பண்ணிக்க போறாரு. லார்ட் சைமனுக்கு சொத்துன்னு பார்த்தா சிறு எஸ்டேட் மட்டும்தான் இருக்குது. ஆனால் மிஸ் ஹார்ட்டியோ 6 இலக்க எண்களில் வரதட்சணை கொண்டு போகிறதா ஒரு பேச்சும் நடக்குது. இந்த மாதிரி எல்லாம் அந்த செய்தித்தாளில் போட்டிருந்துச்சு. சரி, வேற ஏதாவது செய்தி இருக்குதா அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அதற்கு வாட்சன், இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது, அதை நான் நிறைய பார்த்து வச்சிருக்கிறேன். திருமணம் ஆரவாரமின்றி கொஞ்சம் பேர்த்த மட்டும் வச்சு செயின்ட் ஜார்ஜ் தேவாலயத்தில் நடக்குது. அதுக்கப்புறமா மணப்பெண்ணோட அப்பா வாங்கி வச்சிருக்கிற புது மாளிகைக்கு போகிறாங்க. விருந்து ஏற்பாடெல்லாம் அங்கே தான் செய்யப்பட்டிருக்குது. அதுக்கப்புறமா 2 நாட்கள் கழித்து மணமக்கள் தேனிலவுக்கும் கிளம்புறாங்க. இந்த செய்திகள் தான் மணப்பெண் காணாமல் போகும் வரை நடந்த செய்திகள் அப்படின்னு சொன்னதையுமே ஹோம்ஸ் ஆச்சரியப்படுறாரு. என்னது, மணப்பெண் காணாமல் போயிட்டாளா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்குறாரு ஹோம்ஸ். ஆமாங்கிற பதில வாட்சன் சொல்றாரு. எப்போ காணாம போனா அப்படின்னு அவர் கேட்க, திருமணத்துக்கு பிறகு நடந்த விருந்தின் போது காணாம போயிட்டா அப்படின்னு வாட்சன் சொல்றாரு. நான் கேள்விப்பட்டதுலேயே இது கொஞ்சம் அபூர்வமானது தான். ஒன்று, மணப்பெண் கல்யாணத்துக்கு முன்னால காணாம போவாங்க, இல்லைன்னா கல்யாணமாகி தேனிலவப்ப காணாம போவாங்க. இது என்னன்னா விருந்தப்பையே காணாம போயிருக்காங்களே, இது கொஞ்சம் வித்தியாசமான வழக்கு தான். வேற ஏதாவது செய்திகள் இருக்கா அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அதுக்கு அவர், நான் சேர்த்து வச்சிருக்கிற செய்திகள் உங்களுக்கு பெருசாக உபயோகமாக இருக்குமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்திகளை சொல்கிறாரு. செயின்ட் ஜார்ஜ் தேவாலயத்தில் தான் மணமக்களுக்கு திருமணம் நடந்துச்சு. திருமணம் முடிஞ்ச உடனே மணமகளோட அப்பா வாங்கியிருக்கிற மாளிகைக்கு மணமக்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் விருந்து ஏற்பாடும் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் கேட் கிட்ட ஒரு பெண் பயங்கரமாக சத்தம் போட்டிருக்கா. அவளை சமாதானம் பண்ணி அனுப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. அவ சத்தம் போட்டதுக்கு காரணம் லார்ட் சைமன் என்னை காதலிச்சு ஏமாத்திட்டாருன்னு சொல்லியிருக்கா. அவ அலேக்ரால பாலே டான்ஸ் ஆடுற பொண்ணு தான். அவளை அங்கிருந்து துரத்தி விட்டதுக்கு அப்புறமா எல்லோரும் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணினாங்க. இந்த விஷயம் எப்படியுமே மணப்பெண்ணுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே மணப்பெண் மாளிகைக்குள்ளே போயிட்டா. அதனால் அவளுக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. விருந்தில் கலந்துக்கிட்ட மிஸ் ஹாட்டி டோரன் கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு உடம்பு முடியலை, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு விருந்தில் பாதியில் எழுந்து கிளம்பி போயிருக்காங்க. போனவங்க திரும்பி வரவே இல்லை. மாளிகையிலையும் எங்கேயுமே காணோம். அதுக்கப்புறம் பயந்து போன ஹாட்டி டோரனோட அப்பா காவல்துறை கிட்ட போய் என்னோட மகளை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் காவல்துறையினர் வந்து விசாரிச்சு பார்த்ததுல பணிப்பெண் ஒரு உண்மையை சொன்னான். ஹாட்டி டோரன் தலையில பெரிய தொப்பியும் மிக நீண்ட கோட்டையும் போட்டுக்கிட்டு அங்கிருந்து மறைவா கிளம்பி போனதா சொல்றான். அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு பணியாளும் சொல்றான். அப்போ அவ எங்கேயோ வெளியில போயிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா காவல்துறையினரோட விசாரணை யார் பக்கம் போச்சு தெரியுமா? அந்த பாலே நடனம் ஆடுவாளே அந்த பெண் தான் இவளை கடத்தியிருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா அவளும் இந்த பெண்ணும் ஒன்றா இருந்ததை அந்த பணியாள் பார்த்துருக்கிறான். இவ தான் கடத்திக்கிட்டு போயிருக்கணும்னு சொல்லி அவளை சிறைச்சாலையில் பிடிச்சி போடுறாங்க. இதுதான் இப்போதைக்கு நிலவரம் அப்படின்னு ஹோம்ஸ் கிட்ட வாட்சன் சொல்லி முடிக்கிறாரு. அப்போது ஹோம்ஸ் ரொம்பவே யோசிக்கிறாரு. எதுக்காக அந்த பெண் அவளை கடத்தணும், அப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. எதா இருந்தாலும் நாம் லார்ட் சைமன் கிட்ட விசாரிச்சுட்டு தான் முடிவுக்கு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அரைக்கதவை தட்டுறாரு லார்ட் சைமன். அவரை வரவேற்று உபசரித்து நாற்காலியில் உட்கார வைக்கிறாரு ஹோம்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் விவரங்களை சொன்னாதான் உங்களோட பிரச்சனையை நான் தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு ஹோம்ஸ் கேட்க, அவரோ நெருப்பெரியும் இடத்தையே உற்று வெறுத்து நோக்கியபடியே சொல்ல தொடங்குறாரு. எனக்கு திருமணமானது உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுக்கப்புறம்தான் என்னோட மனைவி காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் சொல்கிறாரு. ஒரு விஷயத்தை கூட விடாமல் விவரமாக சொல்லுங்க, நீங்கள் முத முதல்ல அவங்கள எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்ல அவரோ நான் அமெரிக்காவில் தான் அவளை பார்த்தேன். பார்த்த உடனே திருமணத்தை நிச்சயம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அதுக்கு அவர் இல்லை இல்லை, அப்போ நான் திருமணத்தை நிச்சயம் பண்ணலை, முதல்ல அவங்க அப்பா கூடயும் அவ கூடயும் நண்பர்களாக தான் பழகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல, அவளோட அப்பா ரொம்ப பெரிய லட்சாதிபதியோ அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. ஆமாம், அவங்களுக்கு சொந்தமாக தங்க சுரங்கம் இருக்குது, அதனால் அந்த இடத்துல அவங்க தான் பெரிய லட்சாதிபதி அப்படின்னு அவங்கள பற்றி விளக்கம் கொடுக்குறாரு.
சரி, உங்கள் திருமணம் எப்போ தான் நிச்சயமாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அவங்க இங்கிலாந்துக்கு வந்து கொஞ்ச நாட்களாக இருந்தாங்க. அப்போ தான் எங்களோட திருமணம் நிச்சயிக்கப்பட்டுச்சு. நிச்சயிக்கப்பட்ட போது அவங்க உங்கள் கூட எப்படி பழகுனாங்க அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அதுக்கு லார்ட் சைமன், ரொம்பவே நல்ல பொண்ணு. அவள் 20 வயசுக்கு அப்புறமா தான் அவங்க அப்பா பணம் சம்பாதிக்கவே ஆரம்பித்தார். அதனால் அவள் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போனது கிடையாது. அவள் ரொம்பவே இயற்கை விரும்பி, அவளை யாருமே கட்டுப்படுத்த முடியாது. அவள் உன்னை நினச்சிட்டா அப்படின்னா உடனே அப்போவே செஞ்சிருவா. அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவ. ஆனால் அவகிட்ட நிறைய நற்பண்புகள் இருக்குது. அதனால தான் அவளை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு லார்ட் சைமன் ஹாட்டியை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. உங்கள் மனைவியோட புகைப்படம் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஹோம்ஸ் கேட்க அவர் ஒரு லாக்கெட்டை திறந்து காட்டுறாரு. அது தந்தத்தால் வரையப்பட்ட ஓவியம். ரொம்ப அழகிய பெண் தான் அவ. சரி, திருமணத்துக்கு முன்னாடி நாள் உங்கள் மனைவி கிட்ட பேசுனீங்களா? அவங்க எப்படி பேசுனாங்க அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அவ எப்போதும் போலதான் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் பேசுனா. திருமணம் நடக்கும் வரை ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தா அப்படின்னு சொல்ல, அப்போது திருமணத்திற்கு அப்புறம் அப்படின்னு கேட்குறாரு. திருமணம் முடிஞ்சு நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவள் கையில் இருக்கிற பூச்செண்டு கீழே விழுந்துச்சு. அப்போது அங்கே முதல் வரிசையில் உட்கார்ந்திருந்த ஒரு மனிதர் அந்த பூச்செண்டை எடுத்து அவகிட்ட தந்தாங்க. அதுக்கப்புறம் இருந்து அவளோட முகம் ரொம்ப கடுக்கடுன்னு மாறிடுச்சு. நான் வண்டியில் வரும்போது கூட பூச்செண்டு கீழே விழுந்ததை பற்றி கேட்டேன். அவளோ சிடு சிடுன்னு பதில் தந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் மாளிகைக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் விருந்தில் கலந்துக்கிட்டீங்களா அப்படின்னு ஹோம்ஸ் கேட்க, ஆமாம், விருந்தில் 2 பேருமே கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க உங்கள் கையை கோர்த்தபடி வந்தாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, அவள் தனியாக தான் வந்தா. எப்போதுமே அவள் தன்னிச்சையாக செயல்படணும்னு நினைப்பா. அதனால் தனியாகத்தான் வந்தா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லி விருந்திலிருந்து கிளம்புனாங்க அப்படின்னு கேட்க அவர் பதில் தராரு. அவ எல்லோர்கிட்டையும் எந்திரிச்சு மன்னிப்பு கேட்டா. நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புனா. அவ ரொம்பவே நல்லா பணிவாக தான் நடந்துக்கிட்டு இருந்தா. என்ன ஆச்சுன்னு தெரியல, போனவ திரும்பி வரவே இல்லை அப்படின்னு லார்ட் சைமன் தலை குனிஞ்சுக்கிறாரு. உங்களோட மனைவி திருமண ஆடை முழுவதையும் மறைக்கிற மாதிரி கோட் போட்டுக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான்னு பணிப்பெண் தானே சொன்னா, அவ பேர் என்ன அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அதுக்கு அவ பேரு அலிஸ். அவள் அவளுக்கு ரொம்ப நெருங்கிய தோழி. அங்கே அமெரிக்காவிலிருந்தே அவ அவ கூடவே வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாரு சைமன். ஓ அப்படியா, சரி, அவகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது வார்த்தையை நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம், அவ விருந்துலேருந்து கிளம்பிய உடனே பணிப்பெண் கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜம்பிங் ஏ கிளைம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் கேட்டேன். அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு சரியாக புரியலை. இது அமெரிக்காவில் வழக்கு மொழியாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அதை குறித்து வச்சுக்கிறாரு ஹோம்ஸ். அதுக்கப்புறம் திருமணத்தன்னைக்கு ஒரு பெண் உங்களை காதலிக்கிறதா சொல்லி பிரச்சனை பண்ணினாலே அவ யாரு அப்படின்னு ஹோம்ஸ் விசாரிக்கிறாரு. அப்பதான் அவளை பற்றி சொல்கிறாங்க. அவள் அலேக்ராவில் பாலே டான்ஸ் ஆடுற பொண்ணு. அவள் பேர் ஃப்ளோரா மில்லர். அவள் ரொம்பவே கொடூரமானவ. அவகிட்ட நான் சாதாரணமாக தான் பழகிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவளோ என்னை இப்படி தவறாக எல்லோர் முன்னாடியும் சித்தரிச்சிட்டா. அதனால் அவள் மேலே நான் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சைமன் சொல்கிறாரு. சரி, அவள் பிரச்சனை பண்ணினது உங்கள் மனைவிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, நல்ல வேலையா அது என் மனைவிக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் லார்ட் சைமன் கிட்ட, நீங்கள் விருந்து ஏற்பாடு செஞ்ச இடம் ஜன்னலை ஒட்டியா, அந்த ஜன்னலிருந்து பார்த்தா சாலை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே சைமன் ஆச்சரியப்பட்டு, ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. அதற்கு ஹோம்ஸ், நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் கவலையே படாதீங்க, உங்கள் மனைவியை சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல அவர் முகத்தில் ஒரு தெளிவு வந்துச்சு. சரி, நான் இப்போ கிளம்பி போகிறேன் அப்படின்னு அங்கிருந்து லார்ட் சைமன் கிளம்புறாரு. அப்போதான் வாட்சனுக்கு ஆச்சரியம், இவ்வளவு நேரமாக நானும் எல்லா விஷயங்களையும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன், என்னால் எதையும் கணிக்க முடியலையே அப்படிங்கிறாரு. அதுக்கு ஹோம்ஸ் சொல்கிறாரு, நான் இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்குகளை பார்த்துருப்பேன், அந்த அனுபவத்தை வச்சு தான் இந்த வழக்குக்கு இப்படி தான் தீர்வு இருக்கணும்னு ஒரு அனுமானத்தை கொண்டு வந்தேன். சரி, இனி நடக்க வேண்டியதை பார்க்கணும், ஒரு இடத்துல இருந்தால் எந்த வேலையும் ஆகாது அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற அதிகாரி வராரு. வந்தவர் ஹோம்ஸை பார்த்து, என்னங்க நீங்கள் எங்கேயும் வெளியில் போய் கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கையில் கருப்பு நிற பெரிய பேக் ஒன்று இருக்குது. அந்த பேக்கில் என்ன இருக்குதுன்னு ஹோம்ஸ் கேட்க அதுக்குள்ளே இருந்து சில துணிமணிகளை எடுத்து போடுறாரு. அந்த அதிகாரியோட ஆடை கூட ஈரமாக இருந்துச்சு. அது எதுக்குன்னு கேட்டால், நான் குளத்தில் அந்த ஹாட்டியோட உடலை தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. ஹோம்ஸுக்கோ சிரிப்பை அடக்க முடியல. என்னது, ஹாட்டியோட உடலா? ஏன் மற்ற குளத்துலையும் போய் தேட வேண்டியதானே அப்படின்னு கிண்டல் அடித்தார். அதிகாரிக்கு கோபம் வந்துருச்சு. நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் அனுமானிச்சிருவீங்க, நாங்கள் போய் தேடுனா எங்களை பார்த்தா கிண்டலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஹாட்டி இறந்து போய் அந்த குளத்துல கிடக்கிறா அப்படின்னா அவளை கொலை பண்ணினது யாரு அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அதுக்கு அந்த அதிகாரி, வேற யாரு, அந்த பாலே நடனம் ஆடுற பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவருக்கு இன்னும் சிரிப்பு வந்துடுது. சரி சரி, வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறாங்க. அப்போதான் அவர் கருப்பு நிற பேக்கிலிருந்து எடுத்து போட்ட அந்த துணிமணிகளை பார்க்குறாரு. அது எல்லாமே ஹாட்டி அந்த திருமணத்துக்கு அன்னைக்கு போட்டிருந்த உடைகள். அதில் திருமண மோதிரமும் இருந்துச்சு. இதெல்லாம் எங்கிருந்து எடுத்தீங்கன்னு அந்த அதிகாரிகிட்ட கேட்க, குளக்கரையிலிருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஆடையில இருந்து ஒரு காகிதத்தை எடுத்ததா அதையும் ஹோம்ஸ் கிட்ட கொடுக்குறாரு. அந்த காகிதத்தில் ஒரு குறிப்பு இருக்குது, இதைத்தான் நான் பெருசாக கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். அந்த குறிப்பில் என்ன எழுதியிருந்துச்சு அப்படின்னா, எல்லாம் தயாரானதும் நான் உன் முன்னாடி வருவேன், நான் வந்த உடனே நீ உடனே கிளம்பி வரணும், FHM அப்படின்னு எழுதியிருந்துச்சு. இந்த FHM அப்படிங்கிற கையெழுத்தை பார்த்த உடனே அந்த அதிகாரி F ஃப்ளோராவையும் M மில்லரையும் குறிக்குது, அதனால் அந்த பேலை நடனமாடுற பெண்ணு தான் அவளை கடத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோடு சொல்கிறாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா ஹோம்ஸ் அந்த பேப்பரை திருப்பி பார்க்குறாரு. அப்போ தான் அவரோட பார்வை இன்னும் ஊன்றி பதியுது அந்த பேப்பரில். அப்படி என்ன பார்க்குறாரு அப்படின்னு அந்த அதிகாரி பக்கத்தில் வந்து பார்த்தா அவரோ வேறு ஒரு பக்கத்தை பார்த்துட்டு இருந்தார். குறிப்பு அந்த பக்கம் இருக்குது அப்படின்னு திருப்பி காட்டுறாரு. ஆனால் ஹோம்ஸோ எனக்கு வேண்டிய தகவல் இந்த பக்கம்தான் இருக்குது அப்படிங்கிறாரு. அதை உற்று பார்த்த அந்த அதிகாரிக்கு ஒன்றுமே புரியல. அதில் ஒரு ஹோட்டலோட விவரங்கள் தான் இருந்துச்சு. அக்டோபர் 4 அறை வாடகை, காலை உணவு, மதிய உணவு, இந்த விவரங்கள் தான் இருந்துச்சு. இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, எனக்கு அந்த குறிப்பு இந்த ரசீது ரெண்டுமே முக்கியம் அப்படின்னு ஹோம்ஸ் சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு இருந்த அந்த அதிகாரி, நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே கண்டுபிடிச்சிட்டு இருங்க, நான் வெளியில் போய் வேலைகளை பார்க்குறேன் அப்படின்னு அங்கிருந்து கோபமாக கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் ஹோம்ஸ், அவர் சொல்கிறதும் சரிதான், வீட்டுக்குள்ளேயே இருந்தால் என்ன நடக்க போகுது, சரி நான் கிளம்பி போய் வெளியில் சில வேலைகளை முடிச்சுட்டு வரேன், நீங்கள் வீட்டிலேயே இருங்க வாட்சன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு ஹோம்ஸ். அவர் கிளம்பி போன ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் ஹோட்டல்ல இருந்து 2 பேர் வந்தாங்க. வந்தவங்க 5 பேருக்கான உணவை ஒரு டேபிளில் பரப்பி வச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதை பார்த்த வாட்சனுக்கு ஆச்சரியம். கொஞ்ச நேரம் கழித்து ஹோம்ஸ் வந்தார். 9 மணி அளவில் வந்த அவர் இரவு உணவு தயாரா அப்படின்னு சொன்னார். வாட்சன், இதெல்லாம் எதுக்கு, அதுவும் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்குறாரு. அதுக்கு ஹோம்ஸ், இந்நேரம் லார்ட் சைமன் வந்திருக்கணுமே, வரலையா? எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கண்டுபிடிச்சிட்டேன், நான் அனுமானித்த அத்தனையும் சரி அப்படின்னு சிரிக்கிறாரு. வாட்சனுக்கு தான் எந்த விவரமும் தெரியாதே, அவர் ஆர்வத்தோட அதை தெரிஞ்சுக்க காத்திருக்கிறாரு. அந்த நேரத்தில் சரியா லார்ட் சைமன் வர அவர்கிட்ட நான் எல்லாவற்றையும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது லார்ட் சைமன் எதிர்பார்ப்போடு பார்க்கிறாரு. என்னோட மனைவி எங்க இருக்கான்னு தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்ல ஆர்வத்தோட காத்திருக்கிறாரு லார்ட் சைமன். அப்போ 2 பேர் அங்கே படியேறி வர்றது தெரியுது. வந்தவங்க மிஸ்டர் பிரான்சிஸும் மிஸ்ஸஸ் பிரான்சிஸும். அவங்க 2 பேரும் வந்ததை பார்த்து லார்ட் சைமன் அப்படியே ஆச்சரியப்பட்டு போறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு அவருக்கும் புரிய ஆரம்பிக்குது. ஏன்னா மிஸ்ஸஸ் பிரான்சிஸாக வந்தது லார்ட் சைமனோட மனைவி ஹாட்டி. அதனால தான் லார்ட் சைமன் அந்த மாதிரி தலை குனிஞ்சு நின்னார். அவரோட கையை கோட் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டாரு. ஆனால் ஹாட்டி கை கொடுக்கறதுக்கு கையை நீட்டினா. அவர் கை கொடுக்காம அப்படியே நின்னார். அவருக்கு கோபம் இருப்பது நியாயம் தானே, அதனால் கோபத்தோட நின்றுட்டுருக்காரு. அவ கூட நிற்கிறது பிரான்சிஸ். அவ எல்லா கதையும் சைமன் கிட்ட சொல்லணும்னு முடிவு பண்ணியிருந்தா. அதனால் வாட்சனும் ஹோம்ஸும் அவங்களுக்கு தனிமையை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. அங்கே பிரான்சிஸ், ஹாட்டி, லார்ட் சைமன் 3 பேர் மட்டும் தனியாக விடப்பட்டாங்க. லார்ட் சைமன் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறான். நான் சிறு வயது பொண்ணாக இருக்கும்போது என்னோட அப்பா தங்க சுரங்கத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போது தங்க சுரங்கத்தில் வேலை பார்த்தவங்களுக்கு நிலம் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்த நிலத்தில் தங்க சுரங்கம் இருந்தனால என்னோட அப்பா பணக்காரர் ஆயிட்டார். அப்போ தங்க சுரங்கத்தில் என்னோட அப்பாவோட வேலை பார்த்தவர் தான் இந்த பிரான்சிஸோட அப்பா. அப்போது எங்கள் 2 பேர்த்துக்கும் திருமணமும் நிச்சயம் பண்ணியிருந்தாங்க. என்னோட அப்பா திடீர் பணக்காரரானனால இவங்க ஏழையாக இருந்த காரணத்தினால அந்த நிச்சயத்தை தடை பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானும் அவரும் ரகசியமாக சந்திச்சுக்கிட்டு இருந்தோம். இவர் என்னை ரகசிய திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா நாடு நாடாக போய் பொருள் சேர்த்து உன்னோட அப்பாவை சமாதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி போன இடத்துல ஒரு போரில் அவர் இறந்து போயிட்டதா கேள்விப்பட்டனா ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருடம் கழித்து தான் உங்களை சந்தித்தேன். என்னோட அப்பாவோட வற்புறுத்தலின் பேரில் தான் உங்களையும் நான் திருமணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன். அன்னைக்கு திருமணம் முடிஞ்சு திரும்பி வரும்போது தான் முதல் வரிசையில் பிரான்சிஸ் உட்கார்ந்துருக்கிறத பார்த்து நான் பயந்து போனேன். ஒருவேளை இதை ஆவியோன்னு நினச்சேன். கடைசியாக பார்த்தா அவர் உண்மையாக உட்காந்துட்டு இருந்தார். அமைதியாக இருன்னு உதட்டு மேலே விரலை வச்சு காட்டினார். அப்போதான் அவர் ஏதோ சொல்ல பென்சிலை எடுக்கிறாரு, குறிப்பு எழுதுறாருன்னு பார்த்து அவர் பக்கத்தில் போய் பூச்செண்டை கீழே போட்டேன். அப்போது அவர் எழுதின குறிப்பை அந்த பூச்செண்டில் வச்சு கொடுத்தாரு. அந்த குறிப்பு தான் நான் எல்லாம் தயாரானதும் உன் முன்னாடி வருவேன், நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொன்ன குறிப்பு. அந்த குறிப்பை எடுத்துக்கிட்டு நான் அங்கே மாளிகைக்கு வந்தேன். மாளிகையில் விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாக சாலையில் அவர் நிற்கிறத பார்த்தேன். பார்த்த உடனே விருந்திலிருந்து கிளம்பி போயிட்டேன். இதை உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். ஆனால் என்னை சுற்றி ஆட்கள் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. இதை விளக்கி சொல்ல நேரமும் இல்லை. நான் பதற்றமாகவும் இருந்தேன். எனக்கு பிரான்சிஸை ரொம்பவே பிடிக்கும். உயிருக்கு உயிராக அவரை தான் காதலிச்சேன். அவரை முதல் முறையாக திருமணமும் பண்ணிக்கிட்டேன். இப்போது அவர் உயிரோடு வந்ததுக்கப்புறம் உங்களோட வாழும் விருப்பம் எனக்கு சுத்தமாக இல்லை. ஒரு நிர்பந்தத்தில் தான் உங்களை திருமணம் பண்ணிக்கிட்டேன். என்னை மன்னிச்சுக்குங்க லார்ட் சைமன் அப்படின்னு அவர்கிட்ட கை குலுக்க முயற்சிக்கிறா. கடைசியாக அவர், உங்களை மன்னிக்கிறக்கோ உங்கள் கூட உட்கார்ந்து விருந்து சாப்பிட்றதுக்கோ எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் நீங்கள் இங்கிருந்து நிம்மதியாக போயிட்டு வாங்க அப்படின்னு கை கொடுத்துட்டு அங்கிருந்து லார்ட் சைமன் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்த வாட்சனும் ஹோம்ஸும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. லார்ட் சைமன் இவங்களை மன்னிச்சிருக்கலாம், கூட இருந்து விருந்து உண்ணுட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஹோம்ஸ் சொல்கிறாரு, நீங்களும் அந்த இடத்துல இருந்திருந்தா உங்களோட உணர்ச்சிகளும் இப்படித்தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல கடைசியாக இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே விருந்து சாப்பிட்டுட்டு நிம்மதியாக கிளம்பி போகிறாங்க. இப்போது லார்ட் சைமனுக்கு எல்லாமே தெளிவாயிருச்சு. ஹார்ட்டியும் பிரான்சிஸும் ஒன்று சேர்ந்து திருமண வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வாட்சனுக்கோ ஹோம்ஸ் இதை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படிங்கிற சந்தேகம். அதை அவர்கிட்டயே கேட்க அவர் விளக்கம் தராரு. நான் இந்த வழக்கை எப்படி கண்டுபிடிச்சங்கிறத இப்போ சொல்கிறேன். ஹாட்டி லார்ட் சைமனை கல்யாணம் பண்ணி திரும்பி வரும்போது பூச்செண்டை கீழே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம்தான் அவங்க முகபாவனை மாறி இருக்கு, கடுகடுப்பாக இருந்திருக்காங்க. அந்த பூச்செண்டை எடுத்து தந்தவருக்கும் ஹாட்டிக்கும் ஏதோ நெருக்கமான சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு நான் சந்தேகப்பட்டேன். அதுக்கப்புறமா அந்த குறிப்பை பார்த்தேன். குறிப்பை பார்த்ததுக்கப்புறமா தான் எனக்கு முழு விவரமும் தெரிஞ்சிச்சு. அந்த பூச்செண்டை எடுத்து தரும்போது அவர் அந்த குறிப்பை எழுதி அவ கையில் கொடுத்துருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் காதலர்களாக தான் இருந்திருக்க வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அனுமானிச்சேன். ஹாட்டி இங்கிலாந்து வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதனால அந்த காதல் இங்கே ஏற்பட்டிருக்காது, அமெரிக்காவில் தான் ஏற்பட்டிருக்கணும். அதனால அவர் ஒரு அமெரிக்கராக தான் இருக்கணும்னு கண்டுபிடிச்சேன். அந்த ரசீதை வச்சு அது உயர்தர ஹோட்டல்னு கண்டுபிடிச்சேன். அந்த மாதிரி 4-5 ஹோட்டல்கள் இருக்கு. அதுல எல்லாம் விசாரிச்சு பார்த்ததுல ஒரு ஹோட்டல்ல ஒரு அமெரிக்கர் தங்கியிருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு அங்கே போய் பார்த்தேன். அங்கே தான் மிஸ்டர் பிரான்சிஸையும் ஹாட்டியையும் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஹாட்டி பிரான்சிஸ் கொடுத்த குறிப்பு பார்த்த உடனே பணிப்பெண் கிட்ட போய் ஜம்பிங் ஏ கிளைம்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? என்னோட பொருளை நான் திரும்ப பெற போறேன் அப்படிங்கிற அர்த்தம் தான் அதுக்கு. என்னோட காதலை திரும்ப பெற போறேன் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் அதை பணிப்பெண் கிட்ட அப்படி சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க. இப்போ எல்லாமே தெளிவாயிருச்சா அப்படின்னு வாட்சனை பார்த்து கேட்க வாட்சன் புன்னகை புரிகிறாரு. ஹோம்ஸ் இப்போ ரொம்பவே நிம்மதி ஆயிட்டாரு. இனி வயலின் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அடுத்த வழக்கு வரும் வரை அவர் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை மீண்டும் அடுத்த வழக்கோடு சந்திப்போம். நன்றி.